வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஓட்டு சேனலுக்காக தேவிகா சுகுமாரன். இன்று உலக செய்திகளில் முக்கிய இடத்தை பிடித்துள்ள ஒரு நிகழ்வை பற்றி பார்க்க போறோம். ஜெர்மனில 2024ஆம் ஆண்டு ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியுள்ளது. வெளிநாட்டவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவில் குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இதனுடைய பின்னணி என்ன, யாரெல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க, ஏன் இது இவ்வளவு முக்கியமானது அப்படிங்கறத பத்தி எல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். 2024ஆம் ஆண்டில் மட்டும் ஜெர்மனில 2,49,901 வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை அளிக்கப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 50,000 பேர் அதிகம்னு தகவலும் தெரிவிச்சிருக்கு. இது ஏன் இவ்வளவு பெரிதாகும்னா, ஜெர்மனியில குடியுரிமை பெறுவது அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு ஹார்ட் டாஸ்க் தாங்க. ஆனா கடந்த அரசின் காலத்துல விதிகளை தளர்த்தி புதிய சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதனுடைய விளைவாகவே இந்த எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் உயர்ந்தது. இந்த சீர்திருத்தங்களில முக்கியமானது என்னன்னா, குடியுரிமைக்கான காத்திருப்பு காலம் 10 ஆண்டுல இருந்து 5 ஆண்டுகளுக்கு குறைக்கப்பட்டிருக்கு. இரட்டை குடியுரிமையை அனுமதிக்குது. மொழி திறன் மற்றும் பண்பாட்டு உள்ளடக்கம் தேர்வுகளை எளிமைப்படுத்தும். இப்போ ஜெர்மனில ஆட்சியில் உள்ள கூட்டணி அரசு குடியுரிமை தொடர்பாக சில புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வர திட்டமிட்டிருக்கு. நீங்க ஜெர்மனியில குடியுரிமை பெற விருப்பம் கொண்டிருக்கிறீர்களா? கமெண்ட்ஸ்ல உங்க ஆசையை பகிருங்கள். இந்த மாதிரியான குடியுரிமை தளர்வுகள் இந்தியாவில் ஏற்பட்டா எப்படி இருக்கும்? உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? வெளிநாட்டு குடியுரிமை பெறும் வாய்ப்பு இருந்தால் எந்த நாட்டை தேர்ந்தெடுப்பீங்க? இதை எல்லாத்தையுமே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவோடு. நன்றி, வணக்கம்.